தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இன்னும் நான்கு மாதங்களே இருக்கும் நிலையில் புதிதாக கட்சி தொடங்கிய விஜய்க்கு சீமானிடம் இருந்து வாக்குகள் பிரிந்து செல்லும் என பலரும் கூறி வந்த நிலையில் சீமானின் வாக்கு தவெகவுக்கு செல்லாது எனவும் விஜய் வருகை திமுகவிற்கு தான் ஆபத்து எனவும் லயோலா முன்னாள் மாணவர்கள் நடத்திய கருத்து கணிப்பில் முடிவுகள் வெளியாகியுள்ளது.
திமுக கூட்டணியுடைய ஓட்டுகள் பதிமூணு சதவீத வாக்குகள் போகிறது. திமுகவிலிருந்து திமுக கூட்டணி இருக்கிற விசிகா ஓட்டு பாதி ஓட்டு தவெக போகுது. விஜய் கொண்டு தானா அங்க வந்துடல. சோ இந்த கட்சிகள் இருந்தாலும் ஓட்டு ஷேரிங்காது. அதிமுக ஓட்டுகள், விசிகா ஓட்டுகள். ஆனா இதுல நாம் தமிழர் ஓட்டே போல. எல்லாரும் என்ன சொல்றாங்க, நாம் தமிழர் ஓட்டு போல கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்றத்துல திமுக அதிமுக மாற்று நோக்கத்திற்காக சீமான் கூட போட்டுப்பட்டாங்க ஒழிய விஜய் குரூப்ல இருந்து போல. ஏன்னா சீமான் வந்து தமிழ் மொழி தேசியம் அந்த பேச்சுக்கெல்லாம் ஈர்க்கப்பட்ட ஒரு கூட்டம்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழ்நாடு தயாராகி வருகிறது. தற்போதைய சூழலில் திமுக, அதிமுக, நாம் தமிழர், தவெக என நான்கு முனை போட்டி தமிழகத்தில் நிலவுகிறது. இந்நிலையில்தான் புதிதாக கட்சி தொடங்கிய விஜயால் சீமானுக்குத்தான் ஆபத்து. சீமானின் வாக்கை விஜய் கொத்தாக அள்ளி விடுவார். இதனால் சீமான் கடந்த தேர்தலில் வாங்கிய வாக்கை விட இந்த தேர்தலில் குறைவான வாக்கைதான் வாங்குவார் என பலரும் கூறி வந்தனர். இந்நிலையில்தான் விஜய் அரசியலுக்கு வருவது சீமானை ஒரு துளி கூட பாதிக்காது என்றும் சீமான் பின்னால் இருப்பவர்கள் மற்றும் அவருக்கு வாக்களிப்பவர்கள் கொள்கை கோட்பாட்டில் உறுதியாக இருப்பவர்கள். ஆனால் விஜய் பின்னால் இருக்கும் கூட்டம் கொள்கை கோட்பாடு அற்றது. எனவே திமுக, அதிமுக போன்ற திராவிட கட்சிகளிடம் இருந்து வாக்குகள் பிரிந்து விஜய்க்கு வருமே தவிர சீமானிடம் இருந்து வாக்குகள் விஜய்க்கு செல்லாது என கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளது. இது விஜய் ரசிகர்கள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விஜய் புதிதாக களமிறங்குவதால் எந்த கட்சிக்கு அதிக பாதிப்பு ஏற்படும் என்ற கேள்விக்கு தவெகவின் வருகையால் முதலில் திமுகவுக்கு அதிக பாதிப்பு இருக்கும் என்றும் தொடர்ந்து இரண்டாவதாக விசிகாவுக்கு இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் அதிமுகவும், நான்காவது இடத்தில் பாமகவும், ஐந்தாவது இடத்தில்தான் நாதக இருக்கிறது. இதன் மூலமாக சீமான் பிடியை இறுக்கி இருப்பதாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இளைஞர்கள் மத்தியில் சீமானுக்கு செல்வாக்கு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களாகவே சீமான் தவெக மற்றும் விஜயை கடுமையாக சாடி வந்த நிலையில் இந்த கருத்து கணிப்பு நாதகவினருக்கு அடித்த ஜாக்பாட்டாக பார்க்கப்படுகிறது.